புரட்சிகர வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஐயா, நீங்க பத்தாம் தேதி இங்க வரீங்க நாங்கெல்லாம் கேள்விப்பட்டோம். எங்களுடைய இந்த எங்களுடைய இஸ்லாமிய மக்களின் துயர செய்தி ஒரு முக்கியமான செய்தி, அத்தனை மக்களுக்கும் அத்தனை tamil குடிகளுக்கும் போய் சேரணும். தயவு செய்து எங்க பின்னாடி இருக்க அந்த வீடை பாருங்க. எங்களுடைய இதயத்தை பிழிந்து எடுத்த மாதிரி எங்களுடைய உயிர்கள் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அத்தனை வீடுகளும் இடிக்கப்பட்டது. என்ன காரணம்னு கேட்டா எங்களுக்கு பட்டா இல்ல, எங்க குளம் குளம் வரப்போகுது அப்படின்ட்டு இந்த மக்களுக்காக இது ஒரு கருத்து சொல்லி ஐம்பது வருடம் காலங்காலமா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஏரியால, இந்த ஊர் மக்கள், இந்த மாவட்டத்துல இந்த மாதிரி இப்படி ஒரு செய்தி சொல்லி வீடுகளை இடிக்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. முதலமைச்சராக நீங்க உங்களுடைய கண்காணிப்புல இது கண்டிப்பா இந்த செய்தி போய் சேரணும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்து எங்க மக்களுக்கு அத்தனை மக்களுக்கும் எங்க இஸ்லாமிய மக்களுக்கு அத்தனை பேருக்கும் இது பட்டா வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் அது மட்டும் இல்லாம இங்க உள்ள தாசில்தார் ஐயா வந்து பன்னீர்செல்வம் ஐயா வந்து ரொம்ப மரியாதைக்குரிய வார்த்தைகள் தான் வந்து எல்லா எங்கள் மக்களை வந்து ரொம்ப மரியாதை இல்லாம பேசிருக்கீங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டோம். இனிமே நீங்க அதிகாரத்துல இருக்கீங்க, அந்த வார்த்தை அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாதீங்க. இந்த மக்களுக்கு உண்டான வேலையை செய்யற இடத்துலதான் நீங்க இருக்கீங்க. அதுக்குண்டான நடவடிக்கையை கண்டிப்பா நாங்க வந்து எடுப்போம். ஆஹ் நீங்க வந்து இந்த துயரத்தை எப்படி போக்க முடியுமோ அப்படி போக்கணும்னு நான் மரியா அன்பா நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம அத்தனை தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை ஜமாத்தார்களும் தயவு செய்து இந்த மக்களுக்கு நம்ம குரல் கொடுத்து நம்ம அம்மா பட்டினம் மீண்டெடுக்க வேண்டும் சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.